அன்றைக்கு போனீங்க தானே எங்க போயிட்டு அங்க சுகாதாரம் அவர் என்ன சொன்னாரு?
வேலையை போக வேண்டாம், வேலையை போனான்னு சொன்னேன். வேலையை போக வேணாம்னு சொன்னேன்.
அப்படி வேலைக்கு போறீங்களா?
இல்ல, நாங்க போயில.
இல்ல, போகத்தான் கொடுப்பன வேண்டாம், நியமனம் வேண்டாம், நாங்க ஏற்பாடும் செய்ய மாட்டோம்னு சொல்லி லெட்டர் தர சொல்லி சொன்னா போல கொஞ்சம் பிள்ளைய லெட்டர் கொடுத்துருந்தோம்.
லெட்டர் கேட்கிறோம் போய்.
கொடுக்காத பிள்ளையில உள்ளுக்கு அலௌட் பண்ணல.
இல்ல இல்ல,
அவைய
அலோட் பண்ணல எங்களை.
இந்த பிரச்சனை ஒண்ணு சொல்ல வேணாண்டு.
கொடுத்து சைன் பண்ண தான்.
இன்றைக்கு நேத்தா நான் கையாளுற இந்த பிரச்சனையை நீங்க எல்லாம் ஆரம்பத்தில் என்னோட ஒத்துழைக்கணும் சொல்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்களா? யாருமே நாங்க கூப்பிட்ட இடத்துக்கு வர இல்லை. அந்த நேரத்துல உங்களோட ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு எல்லாம் ஒதுங்கிருக்கு. அன்னைக்கு வந்திருந்தா அன்னைக்கு யார் வந்தது? நம்மளோட இந்த உங்களோட தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பா இருக்கின்றவர் வந்தார். வந்து உங்களோட பேசி அவங்க தொழிற்சங்க ரீதியான நடவடிக்கை தானே வெற்றி அளிச்சிருக்குது. அரசியல்வாதிகள்ட்ட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை. தொழிற்சங்க ரீதியாக அது உங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அந்த வேலைக்காக வேண்டி கொழும்பிலிருந்து வந்திருந்தாங்க. ஒரு தடவை இல்லை, பல தடவை வந்தாங்க. உங்களை எல்லாரும் சந்திச்சாங்க, கதைச்சாங்க. ஆனா நீங்க ஆரோக்கியமான ஒத்துழைப்பு வழங்கல. அது பரவாயில்லை. இப்ப எங்கட அரசாங்கம் தானே, கவலைப்படாதீங்க. நலிந்தையோட நாளைக்கு நான் கதைக்கிறேன். நாளைக்கு இந்த 17ஆம் தேதி வரை தானே பார்லிமெண்ட், சரியா?
வேற அரசியல் சம்பந்தமா
நிச்சயமாக
ஆம் சார்,
செயல்படாங்க. நான் போன்
சம்பந்தமாக
பெரிய
பண்ணி காய்ச்சிருக்கேன், நீங்க
கதைக்கிறேன்.
உதவி சார் உங்களுக்கு.
வேற இல்லை.
இனி நான் சொல்றேன் என்னன்னா,
கனகா காய்ச்சிருக்கேன்.
ஆம். ஆம்.
கொழும்பு போய்க்கேன்னு சொன்னா கொழும்பு போகண்டாம் இங்க கதைங்க.
ஓ
இனி வந்து சரியா தனித்தனியான ஆக்கள் சொல்றதால பிரயோஜனம் இல்லை.
அதை மீறி அரசியல்
இந்த அரசாங்க அனுரகுமாரோட அரசாங்கம் தானே, நீங்க வாக்களிச்சிருந்தீங்க தானே?
ஓ ஓ ஆமா.
யாருக்கு வாக்களிச்சீங்க? யாருக்கு வாக்களிச்சீங்க?
கொழும்பு போய்க்க கொழும்பு போனா இங்க வர சொன்னா வர இல்லை.
எங்களுக்கு வாக்களிச்சீங்க?
இல்ல.
சரி, பரவாயில்ல, வாக்களிச்சாலும் பரவாயில்ல, வாக்களிக்காட்டும் பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே. சரியா? இப்ப இருக்கிறது நம்மட அரசாங்கம். அப்ப இந்த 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 இனி வேற யாரும் ஆட்சிக்கு வர போறது இல்லை. அதனால உங்களோட பிரச்சனை தீர்க்க கூடியது, தீர்க்க வேண்டியது நாங்க தான். சரியா? அதனால வேண்டி நீங்க எங்களோட நில்லுங்க. பிறகு ஒரு டைம் எடுத்துக்கொண்டு உங்களை யார் தலைவர் அப்படி இப்படி எல்லாம் இருக்காங்களா?
சியாமலா இருக்கிறா.
சியாமலாக்கா,
சியாமலா எங்க? சியாமலா
சியாமலாக்கா.
சரியா?
நான் இவரோட காய்ச்சிருக்கேன். கொழும்பு போக போறேன்னு சொல்லி
ஓ
சரியா?
காய்ச்சினேன்.
ஓ
இவரோட போன் பண்ணி காய்ச்சினா கொழும்பு போகண்டாம்னு சொன்னாங்க.
இங்க இவர் நிரஞ்சனம் நிக்கிறார், சியாமலா இவரும் தலைவர்
இங்க வந்து கதையும் கூட வீணா செலவழிக்காங்க.
சியாமலாக்கா
தான். சியாமலா அங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போறது நல்ல. சரி, சியாமலுக்கு சொல்லுங்க. சரியா?
சரி சார், அப்படின்னா நாங்க வேலைக்கு
முடிஞ்ச வந்து
சியாமலா
போறதா இனி நாங்க போக தேவையில்லையா?
வந்து ஒரு டீமா இருங்க.
போகாம
இங்க வாங்க, இங்க அமைச்சர் வருவாரானே, அப்ப பண்ணி வர்றா.
சியாமலா வரட்டா.
இல்லை, இனி நாங்க போக தேவையில்லை தானே?
இனி போக வேணாம்.
தொடர்பே முதல் தொடர்பே இல்லை. நீங்க வர்றீங்கன்னு நாங்கள் வாக்கு வச்சு அழைக்க வேண்டியா
என்கிட்ட கேட்டிருந்தா நான் போக சொல்லிருக்க மாட்டேன். சரி சரி,
ஆம்.
நான் மெத்திர வாக்கு வச்சு அழைக்க வேண்டியா.
பாருங்க.
நன்றி சார், பெரிய உதவி சார் நாங்க.
நன்றி ஐயா.